Muttiah Muralitharan எப்படிதான், Muttiah Muralitharan ஒரு கிரிக்கெட் வீரராக நாங்கள் அவரை பார்க்கிறோம். ஆனால் அவருடைய தம்பி வந்து அண்மையில் அவர் தேர்தலில் களமிறங்கி இருந்தார். எனினும் தேர்தலில் களமிறங்கிய அண்ணனுக்கு தம்பிக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது அண்ணனாகிய அவருடைய கடமையாக இருந்திருக்கலாம்.
தமிழ்ல அவர் தூய தமிழ்ல பேட்டி எங்கேயுமே கொடுத்ததில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ஏனென்று சொன்னால் தமிழ் ஊடகங்கள் தன்னை ஒரு விரோதமான ஒருவராக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறது. எனவே தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு தான் சென்றடையக்கூடாது, ஆளாகிவிடக் கூடாது என்பதற்காக அவர் இதை தவிர்ப்பதாகத்தான் அவர் கூறியதாக சொன்னார். ஒவ்வொருவர் சொல்கின்ற கருத்துக்களினால் தான் இந்த பிரச்சனை மேலும் திரிவு பெறுகிறது. ஆனால் Vijay Sethupathi யை பொறுத்த வரைக்கும் அண்மை காலமாகவே அவர் நிறைய வித்தியாசமான, வேற எந்த ஒரு நடிகரும் எடுத்து பண்ண முடியாத பல நல்ல கதாபாத்திரங்களை எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. அது போலதான் முத்தையா முரளிதரனுடைய வாழ்க்கை வரலாறை.
ஸோ Muttiah Muralitharan, Vijay Sethupathi இந்த கம்பாரிசன் இருக்கு இல்லையா, இந்த ஆர்டிஸ்டை தேர்ந்தெடுத்ததை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக
உங்க இலங்கை மக்கள், அதாவது அங்க இருக்கக்கூடிய தமிழர்களாகட்டும் சிங்களர்களாகட்டும், முத்தையா முரளிதரனோட கேரக்டருக்கு Vijay Sethupathi ஆப்டான ஆள் தான் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படுது?
Vijay Sethupathi கேஷுவலா நிறைய விஷயங்களை அழகா பண்ணுவாரு. அதே போலதான் ஃபர்ஸ்ட் போஸ்டர் நாங்க பார்த்த போதும் அப்பா இது முரளியை பார்க்கிற போலயே இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசிக்கிட்டாங்க. ஆனால் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், மக்கள் விரும்புகிறார்கள் இது ஒரு அரசியல் படமாக இருக்கக்கூடாது, முழுக்க முழுக்க அவரை பற்றி ஒரு படமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்க்க வருகிறோம் என்று சொல்றார்கள்.
ஓகே, ஒன்இந்தியா ஃபில்மி பீட் ரசிகர்களே அனைவருக்கும் வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் ஜேர்னலிஸ்ட் இணைஞ்சிருக்கார். இவர் வந்து உண்மையிலே இலங்கையில பல ஊடகங்கள்ல இவர் பேர் சொன்னா தெரியும். எஸ் Sakshi varman அப்படின்னு சொன்னா தெரியும். வர்ணன், சாட்சி வர்ணன், செல்லமாக சாட்சி அப்படின்னு கூப்பிடுவாங்க. பல ஊடகங்கள்ல விளையாட்டு சம்பந்தப்பட்ட நிறைய வித்தியாசமான உரையாடல், நிறைய கமெண்ட்ரி இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிற சாட்சி நம்ம கூட இன்னைக்கு இணைந்திருக்கிறாருங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன்னதமான பல விஷயங்களை பேசணும், இன்னைக்கு controversy யா போயிட்டு இருக்கிற பல விஷயங்களை இன்னைக்கு பேசணுங்கிறதுக்காகவே இன்னைக்கு சாட்சி இன்னைக்கு நம்ம கூட நிறைய எனர்ஜியோட வந்திருக்கார். ஹாய் சாட்சி, வணக்கம்.
வணக்கம், hello India and Vinu sir, எப்படி இருக்கீங்க?
ஆமா, ஹலோ இந்தியா, ஒன்இந்தியா, இது எல்லாமே இன்னைக்கு வந்து உங்களுடைய முக்கியமான சில விஷயங்களை வந்து கேட்கறதுக்காக காத்துட்டு இருக்கோம். என்னன்னா,
ஆமா, இன்னைக்கு க்ளோஸ் கால் வந்து ரொம்ப என்டர்டைன், ரொம்ப உற்சாகமா இருக்க போகுது, ரொம்ப விறுவிறுப்பா இருக்க போகுது.
ஆமா, ஏன்னா இப்போ வந்து Vijay Sethupathi, Muttiah Muralitharan பத்தி பல விஷயங்கள் எல்லா ஊடகங்களும் பேசிட்டு இருக்காங்க. இலங்கையில இருந்து நான் உங்ககிட்ட தெரிஞ்சுக்க விரும்புறது என்னன்னா, இலங்கை மக்கள் பர்டிகுலரா சிங்கள மக்களாகட்டும் தமிழர்களாகட்டும் இந்த விஷயத்தை எப்படி அவங்க பாக்குறாங்க, அங்க இருக்க ஊடகங்கள்லாம் எப்படி இதை கையாளுறாங்க, என்ன தாட் ப்ராசஸ் ஓடிக்கிட்டு இருக்கு?
800 the movie அப்படி என்றது முத்தையா முரளிதரனுடைய, இலங்கை கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரனுடைய ஒரு வாழ்க்கை வரலாற்றை சொல்கின்ற ஒரு திரைப்படம். ஆனால் இப்பொழுது அந்த திரைப்படத்தை ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்டு அல்லது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக இப்பொழுது மக்கள் பார்க்கிறார்கள். அண்மையில் இதனுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளிவந்ததை தொடர்ந்து. ஆனால் இலங்கை மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இலங்கை வீரராக முத்தையா முரளிதரனுடைய அந்த வாழ்க்கை வரலாறு என்பது படமாக வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பமாகவும் காணப்படுகிறது. ஆனால் அதில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், ஒரு அரசியல் அதில் கலக்கக்கூடாது, அல்லது விடுதலை புலிகளினுடைய போராட்டமும் சரி அல்லது ஈழப் போராட்டமும் சரி, ஒரு ஈழ வீரராக அவரை காண்பிக்க கூடாது, ஒரு இலங்கை கிரிக்கெட் வீரராக அவரை நீங்கள் காண்பியுங்கள், அதில் எந்த விதமான பிரச்சனையும் எங்களுக்கு இல்லை என்பதுதான் இலங்கையருடைய எண்ணப்பாடாக இருக்கிறது.
ஓகே, அப்படி இருக்கிற சூழ்நிலை இந்த 30 வருஷ போராட்டம் இருக்குல்ல, யுத்த பூமியாக பார்க்கப்பட்ட இலங்கையில் 30 வருஷ போராட்டத்துல மஹேந்திர ராஜபக்சே அவர்கள் எடுத்த பல முடிவுகள் பலவிதமாக உலகம் பூரா பார்க்கப்பட்டது. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் முத்தையா முரளிதரனுடைய சகோதரர், அதாவது மூத்த அண்ணன் அவர்களே ராஜபக்சே அவருடைய கட்சியில் இருக்கிறார் என்பதுதான் இப்போ மிகப்பெரிய அரசியல் ரீதியாக பார்க்கப்படுகிறது. அவருடைய அண்ணன் அரசியல் இருப்பதனால் இவரும் அந்த கட்சியை சார்ந்து பல அறிக்கைகள் விட்டு விட்டு பேசியிருக்கார் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்றாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, Muttiah Muralitharan எப்படிதான், Muttiah Muralitharan ஒரு கிரிக்கெட் வீரராக நாங்கள் அவரை பார்க்கிறோம். ஆனால் அவருடைய தம்பி வந்து அண்மையில் அவர் தேர்தலில் களமிறங்கி இருந்தார். எனினும் தேர்தலில் களமிறங்கிய அண்ணனுக்கு தம்பிக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது அண்ணனாகிய அவருடைய கடமையாக இருந்திருக்கலாம். சோ அரசியல் நீரோட்ட
ஒரு அண்ணனா இவர் ஹெல்ப் பண்ணிருக்காரு, இவர் தம்பியா ஹெல்ப் பண்ண அண்ணனா, இவர் வந்து முத்தையா முரளிதரனோட தம்பி தான் அங்க ஹெல்ப் கட்சியில இருக்காரு ஃபுல்லா.
ஆமா, இல்ல Muttiah Muralitharan வந்து அண்ணா, பிரபு முத்தையா தான் அவரோட தம்பி.
ஓகே ஓகே, சோ பிரபு முத்தையா அவர்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக இவரும் அரசியல் ரீதியாக பல ஸ்டேட்மெண்ட்ஸ் வெளியில விடுறாரு.
ஆமா, அரசியல் ரீதியாக அரசியலுக்காக அது ஸ்டேட்மெண்டாக வந்திருக்கலாம். அது சில சமயங்களில் தமிழர்களுடைய மனதை புண்படுத்துகின்ற ஒரு விஷயமாகவும் பார்க்கப்பட்டிருக்கலாம்.
ஓகே, இந்த மாதிரி பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் 99% ஆஃப் the interviews அவர் வந்து பேட்டி அப்படின்னு ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது இலங்கை மக்களுக்காக அப்படின்னு பிரிக்கும் போது தமிழ்ல அவர் தூய தமிழ்ல பேட்டி எங்கேயுமே கொடுத்ததில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் சினிமாவை சினிமாவா பார்க்கணும், பட் இருந்தாலுமே அவர் வந்து சினிமா வந்து Vijay Sethupathi நடிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழை அவர் எந்த அளவுக்கு நேசிக்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஏன் அவர் வந்து தமிழ்ல பேட்டிகளை அதிகமா கொடுக்கல, ஏன் தமிழ் பேட்டிகளை அவர் அவாய்ட் பண்ணாரு, தமிழ்ல பேசணும்னா ஏன் பேசலங்கிறது தான் இங்க ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா, அது வந்து நீங்க முத்தையா முரளிதரனிடம் தான் கேட்க வேண்டும் இந்த கேள்வி, ஏன் நீங்க தமிழ்ல கொடுக்குறீங்க. ஆனால் என்னுடைய ஊடக நண்பர் ஒருவர் சொல்லிக் கொண்டிருந்த ஒரு விஷயத்தை அவதானித்த போது அவர் சொன்னார், தான் முத்தையா முரளிதரனிடம் சென்று தமிழில் ஒரு இன்டர்வியூ ஒன்று தர சொல்லி கேட்ட போது அவர் அதற்கு தயாராக இல்லை, அவர் தமிழில் தரவில்லை என்று சொல்லி அவர் தெரிவித்தார். ஏனென்று சொன்னால் தமிழ் ஊடகங்கள் தன்னை ஒரு விரோதமான ஒருவராக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறது. எனவே தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு தான் சென்றடையக்கூடாது, ஆளாகிவிடக் கூடாது என்பதற்காக அவர் இதை தவிர்ப்பதாகத்தான் அவர் கூறியதாக சொன்னார். ஆனாலும் Muttiah Muralitharan தன்னை தமிழனாக பல சந்தர்ப்பங்களில் தன்னை வெளிப்படுத்த தவறியதனால் தான் இந்த பிரச்சனை இப்பொழுது மிகப்பெரிய அளவில் தோன்றியிருக்கிறது.
இத்தனை நாள் அவர் மனசு விட்டு நிறைய விஷயங்களை பேசியிருந்தா, ஒருவேளை தமிழ்ல நிறைய விஷயங்களை பேசியிருந்தா கூட இந்த சர்ச்சைக்குரிய பல விஷயங்கள் நிறுத்தப்பட்டிருக்கும். அவர் இத்தனை நாள், இத்தனை காலம், ரொம்ப நீண்ட காலம் அவர் வாய் திறந்து பேசாமல் இருந்ததுதான் காலதாமதம் தான் முக்கிய பிரச்சனை காரணம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. ஆமா, ஆனால் நீங்கள் பார்த்திருப்பீர்களோ தெரியவில்லை, அவருடைய அறிக்கை ஒன்று இப்பொழுது இந்த பிரச்சனைக்கு பிறகு அறிக்கை ஒன்று வந்திருந்தது.
ஆமா, ஒரு பிரஸ் ரிலீஸ் ஒன்று கொடுத்திருக்காரு.
முழுக்க முழுக்க, ஆமா, பிரஸ் ரிலீஸ் முழுக்க முழுக்க தமிழிலேயே அந்த பிரஸ் ரிலீஸ் வந்திருந்தது இல்லையா?
ஆமா, அதுல குறிப்பிட்டு அவர் சொல்லியிருந்தாரு, தன்னுடைய 7 வயதில் தன்னுடைய அப்பா வெட்டப்பட்டார், யுத்த பூமியில சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு தமிழ் மீது நிறைய ஆர்வம் உண்டு, தமிழ்ல தான் நான் கல்வி கற்றுக்கொண்டேன், தமிழ் மீது எனக்கு என்னைக்குமே ஆர்வம் உண்டு, அதே மாதிரி படுகொலைக்கு வந்து இனப்படுகொலைக்கு வந்து என்னைக்குமே நான் ஆதரவா பேசுனதில்லை, 2009ல நான் சந்தோஷமான வருடம்னு சொன்னதை 2019ன்னு திரித்து எழுதுகிறார்கள் ஊடகவியலாளர்கள் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் நீங்க எப்படி அங்க இருக்கிற இலங்கை சார்ந்த ஊடகத்துல இருக்கிறதுனால நீங்க எப்படி இதெல்லாம் எடுத்துக்கிறீங்க? அவரோட பிரஸ் ரிலீஸ் நீங்க ஃபுல்லா படிச்சிருப்பீங்க, அதனால கேட்கிறேன்.
ஆமா, Muttiah Muralitharan தன்னுடைய கருத்தை இந்த பிரச்சனை தொடர்பாக தன்னுடைய தனிப்பட்ட கருத்தை அவர் சொல்வது அது அவர் சார்ந்தது. ஆனாலும் ஒரு ஊடகவியலாளர்களாக அல்லது இளைஞர்களாக நாங்கள் பார்க்கும்போது அவர் சில விஷயங்கள் தனிப்பட்ட தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனாலும் தமிழ் மக்கள் பக்கம் இருந்து பார்த்தால் அவர்கள் சொல்கின்ற விஷயம் ஒருவேளை அது சரியாக இருக்கும், அவர் பக்கம் இருந்து பார்த்தால் அவர் சொல்வதும் சரியாக இருக்கும். எனவே மக்கள் தான் இதை தீர்மானிக்க வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. ஆனால் Muttiah Muralitharan சொல்கின்ற சில விஷயங்கள் அது உண்மையாக இருக்கலாம், அது அவர் சார்ந்த சரியான கருத்தா இருக்கலாம். அதே போல மக்களும் சில தீர்மானங்களை எடுப்பார்கள், அது அவர்கள் பக்கம் சரியாக இருக்கலாம். ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள் இருப்பது போல எல்லாருமே நல்லவனாக நாங்கள் காண்பிக்க முடியாது.
ஓகே
சில இடங்கள்ல அவருடைய நெகட்டிவான சில விஷயங்களும் இருக்கும். சோ நாங்க பாசிட்டிவான சில விஷயங்களை மாத்திரம் எடுக்க வேண்டும். அது ஒரு கிரிக்கெட் வீரனாக நாங்கள் பார்த்து இந்த படத்துக்கு படம் வந்தால் அது பெருமையான ஒரு விஷயம் தான் இளைஞர்களாகிய எங்களுக்கு.
ஓகே. இப்போ இங்க இந்தியாவுல 83ன்னு ஒரு படம் வருது. அதுல கபில் தேவ் கேரக்டர்ல ரன்வீர் நடிக்கிறாரு, அதே மாதிரி ஸ்ரீகாந்த் அவருடைய கேரக்டர்ல நடிகர் ஜீவா நடிக்கிறார். இதெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கும் இதே தருணத்தில் Vijay Sethupathi கிரிக்கெட்டை சார்ந்த ஒரு விளையாட்டை சார்ந்த ஒரு விஷயம் பண்ணும்பொழுது இவ்வளவு சர்ச்சைக்குரிய விஷயம் என்னவென்றால் இலங்கை மக்கள், இலங்கை பிரச்சனை, இலங்கை படுகொலை சார்ந்த அரசியல் ரீதியாக பல விஷயங்கள் பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்துல இன்னொரு கேள்வி என்ன, ராதிகா, நடிகை ராதிகா ஒரு ட்விட்டர்ல ஒரு விஷயம் பதிவு பண்ணிருக்காங்க, அதை நீங்க படிச்சீங்களா? அது
ஆமா, நிறைய இந்திய ஊடகத்துறையினரும் அதே போல இந்தியாவினுடைய சினிமா துறையினரும் நிறைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஆனால் அவர்கள் எல்லோருமே பார்க்கும்போது சரியான நெகட்டிவான பல கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறது. தமிழ் மக்களுக்கு ஆதரவாகவும் முரளிதரனுக்கு எதிரான கருத்துக்களை வெளிப்படுத்துவதை அவதானித்தோம்.
ஓகே, இதுல இப்ப வைரமுத்து அவர்கள் சொன்னது ஒரு பக்கம், பாரதிராஜா அவர்கள் சொன்ன கருத்து, பாடலாசிரியர் தாமரை சொன்னது, இந்த மாதிரி பல கருத்துக்கள் வந்திருக்கு. இது இலங்கை மக்கள்ல அங்க இருக்கக்கூடிய பிரபலங்கள், அதாவது சினிமா சார்ந்த பிரபலங்கள் அல்லாமல் மற்ற பிரபலங்கள், அங்க இருக்கக்கூடிய இலங்கை பிரபலங்கள் எப்படி பார்க்கிறார்கள் இந்த கருத்து பதிவுகளை எல்லாம்?
அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒவ்வொருவர் சொல்கின்ற கருத்துக்களினால் தான் இந்த பிரச்சனை மேலும் திரிவு பெறுகிறது. எனவே ஒருவர் சொல்கின்ற கருத்து அது ஒருவேளை அது உண்மையாக இருக்கலாம், ஒரு சாரார் பக்கம் பார்க்கும்போது அது சரியாக இருக்கலாம், இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அது மாறுபட்ட கருத்துக்களை தோற்றுவிக்கலாம். இவ்வாறு கருத்துக்கள் அதிகமாக பகிரப்படும் பொழுதுதான் இந்த பிரச்சனை மேலும் அது வலுப்பெறுகிறது, ஒரு பிரச்சனையாக அது மாறுகிறது.
Okay okay. So Vijay Sethupathi fans அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ Vijay fans, Rajini sir fans, இந்த மாதிரி ஒவ்வொரு நடிகனுக்கும் நிறைய ரசிகர்கள் இருப்பது உண்மைதான்.
ஆமா,
Vijay Sethupathi க்கு இலங்கையில் இருக்கக்கூடிய மார்க்கெட் எப்படி இருக்கு?
Vijay Sethupathi என்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ரஜினி, கமல், அதே போல தல, தளபதி, இப்படித்தான் Vijay Sethupathi க்கும் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஆனால் Vijay Sethupathi யை பொறுத்த வரைக்கும் அண்மை காலமாகவே அவர் நிறைய வித்தியாசமான, வேற எந்த ஒரு நடிகரும் எடுத்து பண்ண முடியாத பல நல்ல கதாபாத்திரங்களை எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. அது போலதான் Muttiah Muralitharan உடைய வாழ்க்கை வரலாறை தான் படம் ஒன்று எடுக்க போகின்றோம், அதில் நடிக்க சொல்லி கேட்டப்போ ஒரு இலங்கை தமிழர், ஒரு சாதனையாளர், உலகம் அறிந்த ஒரு கிரிக்கெட் வீரர் என்று நினைக்கும் போது அது பெருமையாக நினைத்து அவர் அந்த அந்த ரோலை தான் ஏற்றுக்கொள்வதாக அவர் முடிவு பண்ணிருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை வரும் என்று சொல்லி அவருக்கு அப்பொழுது தெரிந்திருக்காது. ஆனால் இப்பொழுது அந்த அந்த பிரச்சனையை எவ்வாறு அவர் அதை ஹேண்டில் பண்ண போகிறார் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது.
ஆமா, Muttiah Muralitharan அவர்கள் வந்து இந்த உணவு தூதராக இருந்தார் இல்லையா? ஐநாவின் நிர்ணயிக்கப்பட்ட உணவு தூதராக LTTயின் சில குறிப்பான இடங்களுக்கு அவர் வந்து உணவு கொண்டு போய் கொடுத்ததாகவும், சுனாமி காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் தமிழர்களுக்கு உதவியதாகவும் அவரே அவரோட பிரஸ் ரிலீஸை சொல்லியிருக்காரு.
ஆமா.
இதை பற்றி உங்களுடைய இப்போ நிறைய விஷயங்கள் உங்க ஊடகங்கள் நாங்க பதிவு பண்ணிருப்பீங்களா, என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமா, முரளிதரனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கிரிக்கெட் வீரர். எனவே ஒரு பிரபலமானவர்கள் எப்பவுமே ஒரு தூதர்களாக செயற்படுவது வழமையான ஒரு விஷயம் தான். ஆனால் அப்போது இருக்கும்போது ஐக்கிய நாடுகள் சபையோடு சேர்ந்து நிறைய பல நல்ல விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கலாம். அதே போலதான் குமார் சங்கக்கார, மஹேல ஜெயவர்தன போன்றவர்களும் நிறைய தமிழ் மக்களுக்காக, வடக்கு கிழக்கில் இருக்க தமிழ் மக்களுக்காக நிறைய விஷயங்களை செய்திருக்கிறார்கள். அதே போலதான் முரளிதரனும் இணைந்து பல விளையாட்டு நிகழ்வுகளை நடத்தி இருக்கிறார், பல மாணவர்களை அடையாளம் கண்டிருக்கிறார். இவ்வாறான விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் இப்போ பிரச்சனை என்ன என்றால் அவர் தமிழனாக தன்னை அடையாளப்படுத்துவது குறைவு. அதே போல இலங்கையினுடைய அரசியலில் அவர் சேர்ந்து பயணிக்கின்றதால் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் சர்ச்சையாகவும் இப்பொழுது பார்க்கப்படுகிறது.
ஸோ Muttiah Muralitharan, Vijay Sethupathi இந்த கம்பாரிசன் இருக்கு இல்லையா, இந்த ஆர்டிஸ்டை தேர்ந்தெடுத்ததை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக
உங்க இலங்கை மக்கள், அதாவது அங்க இருக்கக்கூடிய தமிழர்களாகட்டும் சிங்களர்களாகட்டும், முத்தையா முரளிதரனோட கேரக்டருக்கு Vijay Sethupathi ஆப்டான ஆள் தான் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது?
Vijay Sethupathi கேஷுவலா நிறைய விஷயங்களை அழகா பண்ணுவாரு. அதே போலதான் ஃபர்ஸ்ட் போஸ்டர் நாங்க பார்த்த போதும் அப்பா இது முரளியை பார்க்கிற போலயே இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசிக்கிட்டாங்க. சோ இந்த கேரக்டர் வந்து அச்சு அசலா Vijay Sethupathi க்கு பொருந்தி இருக்கிறதா ஏற்கனவே சொன்னேன். இந்த படத்துக்கு Vijay Sethupathi யினுடைய தெரிவானது மிகவும் சரியானதுதான். எனவே ஒரு கிரிக்கெட் வீரனுடைய வாழ்க்கை, அதுவும் இலங்கையனாக ஒரு இலங்கை கிரிக்கெட் வீரருடைய வாழ்க்கை உலகளாவிய ரீதியில் இவ்வாறு கொண்டு செல்லப்படும் போது அது மிகவும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். காரணம், நிறைய பேருடைய வாழ்க்கை இவ்வாறு படமாகி இருக்கிறது. ஆனாலும் எல்லா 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 அதாவது வாழ்க்கையில் படமாகி எல்லாருமே நல்லவர்கள் என்று சொல்ல முடியாது. அவர்களுக்கும் இவ்வாறான சில பிரச்சனைகள், எதிர்ப்புகள் வந்திருக்கலாம்.
ஆமா,
ஆனாலும் அதே போலதான் இதையும் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஒரு இலங்கை வீரராக, ஒரு கிரிக்கெட் வீரராக நாங்கள் பார்க்க வேண்டுமே வழியே அதில் அரசியலை உட்புகுத்தக்கூடாது. ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைகள், அது பற்றி அவர் சொன்ன சில சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் அதில் இருக்கக்கூடாது என்பதில் தமிழர்கள் மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் அதை தயாரிப்பு நிறுவனமும் அண்மையில் அதை தெளிவுபடுத்தியிருந்தது. இதில் முரளிதரனுடைய வாழ்க்கை வரலாற்றில் அவருடைய கிரிக்கெட் பயணம் தான் மிக முக்கியமானதாக இருக்கும். அதிலும் சில சுவாரஸ்யமான விஷயங்கள், ஆஸ்திரேலியாவில் நடந்த சில விஷயங்கள், அதே போல பாகிஸ்தானில் நடந்த சில கிரிக்கெட்டோடு தொடர்பட்ட சம்பவங்கள் இதில் சில சுவாரஸ்யங்களை ஏற்படுத்தும் என்று தான் சொல்கிறார்கள். எனவே தயாரிப்பு நிறுவனம் இவ்வாறு சொன்னது நடந்தால் அது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். அவர்கள் சொல்வதொன்று, அதற்கு பிறகு சில விஷயங்களை படத்தில் உட்புகுத்துவது என்பது அது படம் வந்த பிறகுதான் அதனுடைய எதிர்வினைகளை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் இப்பொழுது தமிழ் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இது ஒரு Muttiah Muralitharan உடைய வாழ்க்கையை படமாக கொண்டு வர வேண்டும். அதில் எவ்வாறு முரளிதரன் ஒரு மலையகத்திலிருந்து எவ்வாறு கஷ்டப்பட்டு அவர் முன்னேறினார், எவ்வாறு கிரிக்கெட்டில் சாதித்தார், எவ்வாறு அவர் விக்கெட்டுகளை வீழ்த்தினார், அவருடைய அந்த டெக்னிக்ஸ் என்ன, அவருடைய அந்த தூஸ்ராவினுடைய அறிமுகம் என்ன மாதிரியான அந்த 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 விஷயங்கள் இளையவர்களுக்கு அல்லது கிரிக்கெட் விளையாட துடிப்பவர்களுக்கு அது ஒரு மிக முக்கியமான ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்க வேண்டுமே வழிய ஒரு அரசியல் கலந்த ஒரு படமாக அது யாருமே வரவேற்க போவதில்லை.
உண்மையிலேயே அந்த பவுலிங் ஸ்டைல் சொல்லுவாங்க இல்லையா, Muttiah Muralitharan ஓடி வந்து பாலை சுழற்றும் விதம், அவர் பவுலிங் ஆக்ஷன், அந்த விரல்கள் அவர் செய்யும் ஜாலம், இதற்கு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கு.
ஆமா, அவருடைய அந்த விரலினுடைய அந்த மேஜிக், அதே போல அவருடைய கண்களினுடைய பார்வை நிச்சயமாக ஒரு மிரட்டும் தோற்றம்.
ஆமா ஆமா,
ஆனால் ஆஸ்திரேலியாவில் அவர் பந்து வீசுவது பிழை என்று சொல்லி கருத்து வேறுபாடுகள் நடந்த போது அப்போது இருந்த அர்ஜுன ரணதுங்க அவருக்கு எவ்வளவு பக்கபலமாக இருந்தார். அதெல்லாம் நிச்சயமாக படத்தில் இருக்க வேண்டியது மிக முக்கியமானது. அதைத்தான் மக்களும் விரும்புகிறார்கள். ஆனால் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், மக்கள் விரும்புகிறார்கள் இது ஒரு அரசியல் படமாக இருக்கக்கூடாது, முழுக்க முழுக்க அவரை பற்றி ஒரு படமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்க்க வருகிறோம் என்று சொல்கிறார்கள்.
ஓகே.
ஆனால் இணையதளத்தின் மூலமாக சில பிரச்சனைகள் இவ்வாறு தோற்றுவிக்கப்படுவது வழமையான ஒரு விஷயம் தான். கமல்ஹாசனுடைய விஸ்வரூபம் வரும்போதும் சரி, அல்லது தோனியினுடைய படம் வரும்போதும் சரி, இவ்வாறான பிரச்சனைகள் எழுந்திருக்கிறது. ஆனால் அதை எல்லாவற்றையும் அழகாக எவ்வாறு படக்குழுவினர் கையாள போகிறார்கள் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யம்.
புரிகிறது. இதை தாண்டி ஒரு வேடிக்கையான ஒரு கேள்வி என்னவென்றால், பொதுவாக இந்த ஜோசியம், ஜாதகம், இதில் எந்த அளவுக்கு மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், சில பேர் அதற்கு எப்படி முரண்பாடோடு இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கே தெரியும். சில பேர் வந்து பயங்கர நம்பிக்கையோட இருப்பாங்க, சில பேர் அதுக்கு அப்படியே அகைன்ஸ்டா ஜோசியம் இல்ல ஜாதகம் ஆட போங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. 800 அப்படிங்கிற இந்த நம்பர் இருக்கு இல்லையா, இவர் ஒரு மாபெரும் வெற்றி அடைந்த ஒரு விக்கெட்டை எடுத்து அந்த நம்பர் அது 800 விக்கெட்டுகள் என்பது சாதாரணம் அல்ல. ஆனால் கூட்டி கழித்து பார்த்தால் 8 என்று எண் வருகிறது. இந்த 8 என்ற எண் வந்தாலே சர்ச்சைக்குரிய எண் தான். போராட்டங்களையும் பல பிரச்சனைகளையும் தாண்டிதான் வெற்றி கெட்டும் என்று ஜாதக ரீதியாக ஜோசிய ரீதியாக சொல்லுகிறார்கள். இங்கு பல ஜோசியர்கள் அதற்கு கருத்து சொல்லி வருகிறார்கள். இதை பற்றி உங்க கருத்து என்ன?
8 அப்படி என்றால் பொதுவாக நிறைய நண்பர்கள் 8ஆம் நம்பர்காரங்க இருக்கிறாங்க. அவங்க சொல்லுவாங்க, மச்சான் 8ஆம் நம்பர் ஏத்தி விட்டா ஏத்திட்டே போயிட்டு இருக்கு, விழுத்தினா அப்படியே பொத்தன்னு விழுந்துடும் அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யமா சொல்லுவாங்க. ஆனாலும் யாதகம் அதே போல இந்த எண்கள் என்பது முக்கியமானது ஒரு விஷயம்தான், அதை நாங்கள் இல்லைன்னு சொல்லவில்லை.
ஓகே,
ஆனாலும் அது மனிதர்களோடு சம்பந்தப்படும் போது அது சில நேரம் தாக்கத்தை செலுத்தலாம். ஆனால் இது ஒரு படத்தினுடைய ஒரு டைட்டில் தானே. சோ அதில் நாங்கள் அதில் பெரிய ஒரு இம்பாக்ட் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் நம்பவில்லை, எண்ணவில்லை.
ஆமா,
எனவே பார்க்கலாம், அந்த 800 வைத்துக் கொண்டு யாதக ரீதியா என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கிற பிரச்சனை இது ஒண்ணு, இது வேறையா?
இது ஒரு ஆமா, இருக்கிற பிரச்சனையில் இது ஒண்ணு. பட் வேடிக்கையான கேள்விதான். பட் இதை கேட்க வேண்டும் என்ற ஒரு உந்துதல் இருந்தது, அதனால கேட்டு விட்டேன்.
ஆமா ஆமா, அது சுவாரஸ்யமான கேள்விதான்.
கடைசியான ஒரு கேள்வி, இறுதியான கேள்வி என்னவென்றால், Muttiah Muralitharan திருமணம் செய்து கொண்டது இங்க மலர் ஹாஸ்பிட்டல் அவங்களுடைய பொண்ணு தான். சென்னையிலேயே பிறந்து வளர்ந்த ஒரு பெண்மணி அவங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் தமிழ்நாட்டுடன் அவருடைய கனெக்டிவிட்டி இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
ஆமா ஆமா
ஒரு தமிழ்நாட்டுடைய மருமகனாக பார்க்க வேண்டிய Muttiah Muralitharan அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் அவர் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாலும் பொண்ணு நாங்க கட்டி கொடுத்துட்டோம், அவரு அந்த ஊருக்காரர் தான், அவர் யூகேல இருக்காரா ஸ்ரீலங்கால இருக்காரா தெரியாது. பட் அவரு இலங்கைக்கு மக்களுக்கு தமிழர்களுக்கு அகைன்ஸ்டா பல விஷயம் பண்ணிருக்காரு. இன்னும் அரசியல் ரீதியா அரசியல் பேசிக்கொண்டுதான் இருக்கிறாரு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அது உறவு முறைகள் எப்பவுமே விரிவுபடுத்தப்படுவது மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். அதாவது ஒரு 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 இன்னொரு இனத்திலிருந்து இன்னும் ஒரு இனம், அதே போல இன்னும் ஒரு மொழியிலிருந்து இன்னும் ஒரு மொழி, இன்னொரு நாட்டிலிருந்து இன்னும் ஒரு நாடு, இவ்வாறு திருமணம் செய்வது ஒரு ஒரு பல்லின கலாச்சாரத்தை ஒரு மக்கள் மத்தியில் தோற்றுவிக்கும். அது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் சந்தோஷம், அது ஒரு பல்லின கலாச்சாரம் ஒன்று உருவாகி இருக்கின்றது.
ஓகே, ஸோ உண்மையிலேயே இவ்வளவு நேரம் மகிழ்ச்சியாகவும் பல உண்மையான விஷயங்களையும் யதார்த்தமாகவும் மனதில் பட்ட கருத்துக்களை மிகவும் எளிமையாக புரிய வைத்தீர்கள் சாட்சி. இவ்வளவு நேரம் ஒன்இந்தியா சார்பாகவும் இந்த க்ளோஸ் கால் நிகழ்ச்சியின் சார்பாகவும் இவ்வளவு நேரம் பொறுமையா அத்தனை பதில்களையும் எங்களுக்காக கொடுத்தீர்கள். மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் இன்னும் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்கள், இந்த திரைப்படம் மட்டும் அல்லாமல் விளையாட்டு சம்பந்தப்பட்ட உங்களுடைய பல முயற்சிகள் சார்ந்த பல வித்தியாசமான விஷயங்களை தொடர்ந்து பேசுவோம், இணைந்திருப்போம். இப்பொழுதுக்கு நன்றி, வணக்கம்.
நிச்சயமா நிச்சயமா வேணு, ரொம்ப சந்தோஷம் உங்க கூட பேசுனதுல.
ஒன்இந்தியா. ஸோ நாங்கள் இங்கே உங்களோட தொடர்பில் இருப்போம். உங்களுடைய இணையதளங்களை அடிக்கடி நாங்கள் பார்க்குறோம் நாங்கள் இங்கே. ஸோ உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ க்ளோஸ் கால், வெரி க்ளோஸாக நாங்கள் ஃபோன் மூலமாக நாங்கள் இணைஞ்சிருந்தோம். ஸோ மகிழ்ச்சி. Thank you Veeru and thank you Oneindia and thank you Indian நண்பர்களே.